ரிஷபராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல ஒரு நல்ல நாட்களை எதிர்பார்த்து அமர்ந்துட்டு இருக்கிறீங்க. எங்களுக்கும் ஒரு நல்ல வேலை வராதா, நல்ல காலங்கள் பிறக்காதா அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் எப்போதுமே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் எப்போ நிறைவேறினாலும் அதை மறந்துட்டு அடுத்த கட்ட ஒரு தேவைகளை நோக்கி நகர்ந்து செல்லக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். அந்த நமக்கு என்ன தேவை இருந்தது, அது நமக்கு கிடைச்சதே, அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்படாம ரிஷபராசி என்பர்கள் அடுத்த தேவைகளை நோக்கி சட்டுன்னு மாறிடுவாங்க. இப்ப இன்னைக்கு வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், நமக்கு அடுத்த வருஷத்துலயே நல்ல வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம் வந்திருக்கு, நல்லா வாங்கியாச்சு கட்டியாச்சு இருந்தாச்சு அப்படின்னு போனா அடுத்த ஒரு அடுத்து ஏதாவது ஒரு சொத்துக்கள் வாங்கணும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி யோசிக்கணும். அப்படியே அந்த அடுத்தடுத்து வாழ்க்கை பயணத்தை உடனுக்குடன் மாற்றிக்கொள்பவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறார். மாத இறுதியில தான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால இன்னும் உங்களுக்கு வரவேண்டிய ஒரு வருமானங்கள் இந்த மாதத்துல கரெக்டா வரக்கூடிய ஒரு டைமாக இருக்க போகுது. அடுத்து இந்த மாதத்துல உங்களுடைய ராசியிலிருந்து குரு பகவான் நகர்ந்து செல்கிறார். பெரிய ஒரு பிரச்சனை உங்களுக்கு இந்த மாதத்துல முடிஞ்சிடும். யார் யாருக்கெல்லாம் குடும்பம் சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்குதோ, அடுத்து கடன் சம்பந்தமாக தொந்தரவுகள் இருக்குதோ, இது எல்லாமே இந்த மாதத்துல உறுதியாக முடியக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். நிறைய அவமானங்கள் அசிங்கங்களுக்கு இடையில தான் இந்த ரிஷபராசி என்பர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. பெரிய அளவு ஒன்னும் சாதிக்கல மேடம், ஆனாலும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை எங்களுக்கு முடிச்சாலே போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு சின்ன சின்ன தேவைகளுக்கு கூட பிரச்சனைகளை சந்திப்பவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த குருவின் பெயர்ச்சியின் மூலமாக அதிகப்படியான ஒரு நன்மைகளை பெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இந்த மாதத்துல இருந்தே இந்த ரிஷபராசி என்பர்கள் அளவுக்கு அதிகமான ஒரு வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு வேலை வாய்ப்புகள்ல இது வரைக்கும் நிறைய ஒரு தடைகள் இருந்திருக்கும். போன வருஷம் நீங்க இடமாற்றம் செஞ்சிருப்பீங்க. அந்த இடமாற்றத்தின் மூலமாக பெரிய அளவு வளர்ச்சி இல்லை உங்களுடைய வாழ்க்கையில. இன்னமும் எனக்கு அப்படியே தான் இருக்கு, எந்த விதமான ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்லை, அப்படியே எனக்கு எந்த விதமான ஒரு வளர்ச்சியும் இல்லாம இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லோருக்குமே இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு நிறைய ஒரு வாழ்க்கை மாறக்கூடிய ஒரு தருணங்களாக இருக்கும். நிறைய வருமானங்கள், இரண்டாம் இடத்துல குரு போயாச்சு அப்படின்னாலே உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். பிரிந்த கணவன் மனைவி உறவுகள் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏதோ ஒரு சின்ன ஒரு யதார்த்த பேச்சுனால இருந்த சண்டைகள் பாத்தீங்கன்னா இப்ப அவங்களுக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து திரும்பவும் சேர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இந்த மாதத்துல இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதம் இந்த ரிஷபராசி என்பர்கள் தன்னுடைய குழந்தைகளினுடைய உழைப்புல ரொம்ப எஃபர்ட் போட்டும் எங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு பதில் வரல அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மே 19ஆம் தேதியில இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, நல்ல ஒரு எஃபர்ட் போட்டு எழுதிருப்பீங்க, நல்லா படிச்சிருப்பீங்க, ஆனா அதுக்கு தேவையான ஒரு மதிப்பெண் உங்களுக்கு கிடைச்சிருந்திருக்காது. இந்த ரிஷபராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா குழந்தைகள் கடந்த காலத்துல மிகவும் ஒரு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பாங்க. பெரிய பெரிய இடத்துல, அதாவது பெரிய பெரிய படிப்பு படித்தவர்களுமே சரி, இந்த கடந்த 1.5 வருடங்களாக மிகப்பெரிய ஒரு மனம் சஞ்சலப்படுவதற்கு ஆளாகி இருந்திருப்பாங்க இந்த ரிஷபராசி அன்பர்களின் குழந்தைகள். அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மாதத்துல இருந்து அவர்களுடைய குழந்தைகள் தன்னுடைய பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த தருணத்துல வரக்கூடிய அந்த தீர்வின் மூலமாக அந்த குழந்தைகளின் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த ரிஷபராசி என்பர்கள் தன்னுடைய வேலை வாய்ப்புல ஒரு வெளிநாடு வேலை வாய்ப்பு தேடுறீங்க, இல்ல வெளியூர்ல வேலை வாய்ப்பு தேடுறீங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இதன் மூலமாக அதிகப்படியான ஒரு வருமானம், உங்களுக்கு அந்த இடமாற்றத்தின் மூலமாக நல்ல ஒரு பதவி உயர்வு, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. இல்ல உங்களுக்கு அந்த கம்பெனிலேயே பாத்தீங்கன்னா பெரிய அளவு உங்களுக்கே திடீர்னு அந்த கம்பெனியை வேற இடத்திற்கு மாற்றம் செய்து ஃபுல்லாவே எல்லாமே சேஞ்ச் பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு மாற்றங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த மே மாதம் அமைய போது. இந்த மே மாதத்துல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். 5ஆம் இடத்துல இருந்து கேது பகவான் வெளியில வர்றதுனால கண்டிப்பாக இந்த குழந்தை பாக்கியம்ன்றது இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய ஒரு தருணம். அதான் சொல்லிட்டேன் முதல்லயே, கணவன் மனைவி பிரிந்த உறவுகள் எல்லாமே மீண்டும் சேருவது, அடுத்து குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, திருமண தடைகளாக இருந்தால் திருமணங்கள் நடக்கிறது, அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம், இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளின் நகர்வை வைத்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இது உங்களுடைய தசா புத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு தசை குரு புத்தி நடக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்திர தசை செவ்வாய் புத்தி நடக்கலாம். இந்த மாதிரியான தசா புத்திகள்ல இந்த செவ்வாய் நமக்கு கோச்சார நிலவரப்படி இப்போ நீச்சமா இருக்கிறார். நீச்சமா இருக்கும் போது என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்றத நீங்க ஜாதக ரீதியாக தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டாலும் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும். இப்பெல்லாம் யாருமே யாருக்குமே ஜாதகம் எழுதுறதே கிடையாது. 80s 90s அந்த ஜாதகம் எழுதுற பழக்கமே போயிடுச்சு. அதனால ஜாதகம் எழுதணும்னு நினைக்கிறவங்க, அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு பெயர் மாற்றம் செய்யணும், பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் அனுப்பி வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.